Hi words, welcome to the Hidden Real channel. வாங்க, இன்றைக்கி இந்த பதிவில் வந்து எப்படி வந்து சாம்பிராணி மரத்துலேருந்து சாம்பிராணி எட்டி எடுக்கிறது அப்படிங்கிறத காட்டுறதுக்கான வீடியோவாக நம்ம பதிவு செய்கிறோம். வாங்க, நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 70 வயசு, ஏறக்குறைய 70 வயசு இருக்கக்கூடிய ஒரு சாம்பிராணி மரத்துலேருந்து எப்படி சாம்பிராணி கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த மரம். முதல்ல உங்களுக்கு அந்த மரத்தினுடைய இது காட்டுறேன் பாருங்கள். இது அடிப்பகுதி அப்படி. அந்த இப்போ இலையுதிர் காலம் அப்படிங்கிறதுனால இலையெல்லாம் பழுத்திருக்கு. இலையெல்லாம் செட் பண்ணிட்டு அடுத்து புது லீஃப் வரும். இது ஒரு 70 வருஷம் மரம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது வந்து முதல்ல நம்ம அதை கொத்தி விட்டுருந்தோம். அந்த மரத்தினுடைய அடிப்பகுதியில் கொத்தி விட்டுருந்தோம். கொத்தி விட்டுனா அதிலேருந்து அந்த பால்கள்லாம் வந்து பாருங்க, இதான் அந்த பால்லாம் வந்து இருக்குதா, கருப்பாக இருக்கா. இதான் வந்து அந்த பால் வெளியில் வரும்போது பால் வரும்போது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், பிசுன்னு போல். பிறகு ட்ரை ஆன உடனே இந்த மாதிரி கிறிஸ்டல் மாதிரி ஆகிடும். பாருங்கள், பாருங்க, வேரில் கொத்தி விட்டால் கூட வந்துடும். மரத்தை சுற்றி கொத்தி விட்டாலும் கூட இந்த வந்துடும். இதெல்லாம் எடுத்துருக்கோம் பாருங்கள். நம்ம இந்த மரத்தை அப்படியே நான் சுற்றி வர்றேன்.
கூட கீழே இருக்கு.
எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, இப்படி அந்த கொஞ்சம் பட்டையோடு சேர்த்து எடுத்தோம்னா அப்படியே கெட்டியாக வந்துடும். இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே அப்படியே. இதான் ஒரிஜினல் சாம்பிராணி வியூவர்ஸ். இதான் ஒரு ரியல் ஒரிஜினல் சாம்பிராணி. நம்ம கடையில் வாங்குறதுல சில பெர்ஃப்யூம்ஸ், ஆர்டிஃபிஷியல் பெர்ஃப்யூம்ஸு அதெல்லாம் சேர்த்துருப்பாங்க. இது அதெல்லாம் சேர்க்காத ஒரு சுத்தமான ஒரிஜினல் சாம்பிராணி.